இந்திய ரிசர்வ் வங்கி இந்தியாவின் நிதி மற்றும் பொருளாதார நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்திய பொருளாதாரத்தை காப்பாற்றும் வகையில் RBI அவ்வப்போது பல அதிரடி முடிவுகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் விரைவில் புதிய ரூபாய் நோட்டு அறிமுகம் செய்யப்படும் என்றும் அது விரைவில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக சந்தைக்கு கொண்டு வரப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கி புதிய ரூபாய் நோட்டு ஒன்று அறிமுகம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கியின் கவர்னராக இருந்த சக்தி காந்ததாஸ் ஓய்வு பெற்ற நிலையில் புதிய கவர்னராக சஞ்சய் மல்ஹோத்ரா நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் ஆளுநராக பதவியேற்றது முதலே பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் சஞ்சய் மல்ஹோத்ரா கையெழுத்திடப்பட்ட புதிய 50 ரூபாய் நோட்டு விரைவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக RBI முக்கிய தகவலை வெளியிட்டுள்ளது. இந்த புதிய 50 ரூபாய் நோட்டு அறிமுகம் குறித்து ரிசர்வ் வங்கி சில முக்கிய தகவல்களை வெளியிட்டது. அதாவது புதியதாக அறிமுகம் செய்யப்படவுள்ள இந்த 50 ரூபாய் நோட்டு மகாத்மா காந்தியின் புகைப்படத்துடன் இருக்கும் என குறிப்பிட்டுள்ளது. புதிய ரூபாய் நோட்டுகள் அறிமுகம் செய்யப்பட்டால் பழைய ரூபாய் நோட்டுகள் செல்லாதா என பொதுமக்கள் மத்தியில் கேள்வி எழுந்துள்ளது. அத்தகைய எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாது என்றும் புதிய 50 ரூபாய் நோட்டு அறிமுகம் செய்யப்பட்டாலும் பழைய ரூபாய் நோட்டும் பயன்பாட்டில் இருக்கும் என கூறப்படுகிறது.